வணக்கம் ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, மற்றொரு சுகவாழ்வு நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் இந்த சுகவாழ்வு நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஒளிப்பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை ஒழுங்கமைப்பு செய்து தந்த the One Rehab and Health Care நிறுவனத்தின் கிளை நிறுவனமாகிய எலிகன்ஸ் அஸ்தட்டிக் கிளினிக் சிகிச்சை நிலையத்துக்கு ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், அழகு என்பது இன்றைய காலகட்டங்களில் பெண்கள் சரி ஏன் ஆண்களும் கூடவே தங்களுடைய அழகை மேம்படுத்திக் கொள்வது, சரியான முறையில் பராமரித்துக் கொள்வது என்பது தொடர்பாக அக்கறை காட்டுகின்றார்கள் என்பது ஒரு தவிர்க்க முடியாத உண்மையே. எனவே இன்றைய காலகட்டங்களில் இந்த அழகினை எவ்வாறு மேம்படுத்திக் கொள்வது மற்றும் அதற்கான நவீன சிகிச்சை முறைகள் என்பன தொடர்பாக எங்களுக்கும் சில கேள்விகள், சந்தேகங்கள் என்பன காணப்படலாம். எனவே அது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கின்றார் ஒப்பனை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரேம் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நீங்கள் சொல்லுங்கள் சார், இன்றைய தினத்தில் இந்த சுகவாழ்வு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டதற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய காலகட்டங்களில் இந்த அழகை மேம்படுத்துறதுக்கு நிறைய பேர் பலவிதமான சிகிச்சைகளை மேற்கொள்கிறாங்க. இப்போ அழகை மேம்படுத்துவது என்பது மட்டுமல்லாமல் ஒரு இழந்த அழகை பெற்றுக்கொள்வதற்காகவும் இந்த சிகிச்சைகள் வந்து மேற்கொள்ளப்படுது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள் சார், எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் அதுகள், ஒரு உதாரணமாக ஒரு அழகை மேம்படுத்துறதுக்குன்னு சொல்லி ஒரு காஸ்மெட்டிக் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதாவது ஒப்பனை சிகிச்சை முறைகள்னு சொல்லி, இந்த சிகிச்சை முறைகளை உதாரணமாக என்னென்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் காணப்படுகிறது ஒரு அழகை மேம்படுத்துவதற்கு அல்லது ஒரு இழந்த அழகை பெற்றுக்கொள்வதற்கு?
இந்த ஃபீல்டு எடுத்தீங்கன்னா, காஸ்மெட்டிக் மெடிசின் இல்லாட்டி அஸ்தட்டிக் மெடிசின் அந்த ஃபீல்டு எடுத்தீங்கன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஸ்டார்டிங் முடி கொட்டுற பிரச்சனை. முடி கொட்டுற பிரச்சனை வந்து என்னென்னா எல்லாத்துக்குமே முடி கொட்டுது. இப்போ லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாத்துக்குமே சின்ன வயசுலேருந்தே கொட்டுது. முந்தையெல்லாம் நம்மளுக்கு ஒரு 40-50 வயசுக்கு மேலே கொட்டினது இப்போ ஒரு 30 வயசுலேருந்து கொட்ட ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி அது முடி கொட்டுற பிரச்சனைகள் நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம். அப்படி இல்லாட்டி முகத்தில் சுருக்கங்கள், வயசு போக போக நம்மளுக்கு சுருக்கங்கள் வரும். அது ஒவ்வொரு இடத்துல உள்ள சுருக்கங்கள் ஒவ்வொரு மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டி வரும். அடுத்தது எடுத்தீங்கன்னா சில பேருக்கு தாடி வளராத பிரச்சனை, அதுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபேஸில் நம்மளுக்கு பரு வந்த மார்க்ஸ், முகப்பரு மார்க்ஸ், அதுகளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். மற்றது ஒவ்வொரு இப்போ உதாரணத்துக்கு எங்களோட கையில் இந்த தழும்புகள் அது இதுகள் வந்து அதுகளை ட்ரீட் பண்ணலாம். மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது இந்த ஃபீல்டில்.
முடி உதிர்வை பற்றி கேட்டிருந்தீங்க. இது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இப்போ ஒரு ஆண்களை விட இப்போ பெண்களுக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இருக்கு. இப்போ உண்மையிலேயே வந்து ஒரு முடி உதிர்வுன்றது ஒருத்தர் ஒரு கான்ஃபிடன்ட் லெவலையும் ஒரு குறைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த முடி உதிர்வுக்கான காரணம் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில என்ன மாதிரியா இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன மாதிரியான பெற்றுக்கொள்ளும், ஒவ்வொரு ஒரு காரணத்துக்கு ஏற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட் வகைகள் இருக்கும் தானே?
முடி உதிர்வுக்கான மெயின் காரணங்கள் இப்போதைக்கு இப்போ உள்ள அந்த ஹீட், சரியான மாதிரி ஹீட், மற்றது நாங்கள் யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ், நாங்கள் யூஸ் பண்ணுற இந்த ஷாம்பூஸ், அதில் பேரபன் சல்ஃபேட் அதுகள் இருக்கனால நிறைய டேமேஜ் ஆனோடனே கொட்ட ஆரம்பிக்குது. மற்றது எங்களோட சாப்பாட்டு பழக்கங்கள், சாப்பாட்டில் இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்ற கோழி, சிக்கன், அதில் அந்த ஹோமோன் அடிக்கிறாங்க, அந்த ஹோமோனுக்கு முடி கொட்டும். அந்த மாதிரி எங்களோட பழக்க வழக்கங்கள், நாங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணாமல் உடம்பு கூட்டுற நேரத்தில் அதுக்கும் கொட்டும். அது மாதிரி நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு இப்போ வந்து வீட்டில் சாப்பிட்ற மரக்கறி, கீரை அதெல்லாம் ரொம்ப குறைவாக தான் சாப்பிட்றோம்.
அதாவது இந்த உணவு பழக்க வழக்கங்கள்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுது. இந்த முடி உதிர்வில் வந்து உணவு பழக்க வழக்கங்களால், அதாவது போசனை சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து பாதிப்பு ஏற்படுத்துது. இது ஒரு பரம்பரையான ஒரு தீர்வாகவும் காணப்படுகின்றது.
பரம்பரையிலேருந்தும் வரும், கூடுதலாக அம்மாவோட சைட்லேருந்து வர பரம்பரையான அந்த இது ஜெனட்டிக்ஸில் வந்துச்சுன்னா கொட்டுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த முடி கொட்டுற பிரச்சனையை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முதல்ல அந்த பேஷண்ட்டை பார்த்து அவங்களோட முடி ஏன் கொட்டுது அதுக்கான காரணத்தை கண்டறியணும். அந்த காரணத்தை
அது பரம்பரையாக வருதா அல்லது அவற்றை தவறான பழக்க வழக்கங்களால் வருதான்னு சொல்லி காரணத்தை கண்டறியும்.
கண்டறியணும். மற்றது இந்த டேண்ட்ரஃப்னு சொல்லுவோம், பொடுகு பிரச்சனை, அது இருக்கான்னு பார்க்கணும். மற்றது இப்போ நாங்கள் வந்து வெயில் பெருசாக நாங்கள் போகிறதில்ல, அதனால எங்களோட விட்டமின் டி குறைவாக இருக்கலாம், அதுக்கும் முடி கொட்ட சான்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் அதெல்லாம் பார்க்கணும் ஏன் கொட்டுதுன்னு சொல்லி. அதுகளெல்லாம் ட்ரீட் பண்ணுற நேரத்திலே எங்கள்கிட்ட இன்னொரு ட்ரீட்மெண்ட்ங்கிற முறையில் நாங்கள் வந்து பிஆர்பி, ஜிஎஃப்சி அப்படின்னு ரெண்டு முறைகள் இருக்குது. பிஆர்பிண்டா பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா, ஜிஎஃப்சிண்டா க்ரோத் ஃபேக்டர் கன்சன்ட்ரேட். ரெண்டுமே என்ன செய்வோம், நாங்கள் எங்களோட பிளட் கொஞ்சத்தை எடுத்து, பேஷண்ட்டை பிளட்டை எடுத்து அந்த பிளட்டில் ஒரு சின்ன பார்ட்டை செப்பரேட் பண்ணி அந்த மெஷினில் போட்டு நாங்கள் செப்பரேட் பண்ணி அதை வந்து ஸ்கேல்பில் நாங்கள் இன்ஜெக்ட் பண்ணுவோம். இன்ஜெக்ட் பண்ணுற நேரத்தில் அது வந்து ஒரு மரத்துக்கு பசலை போட்ட மாதிரி, பசலை போட்டால் மரம் வந்து நல்லா வளரும், திக்காக வளரும், இலைகள் கொட்டுறது குறையும். அதே மாதிரி முடி உதிர்வு குறைஞ்சி முடி திக்காக வரும். அதுவும் தாண்டி இன்னொரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஹேர் டிரான்ஸ்பிளான்ட். அப்படின்னா எங்களுக்கு முழுசாக வேரோட முடி போயிடுச்சுன்னா நாங்கள் டிரான்ஸ்பிளான்ட் செய்வோம். அப்படின்னா இங்கே உள்ள முடி எடுத்து நாங்கள் இங்கே நாட்டு வைப்போம். இப்போ அது ஒரு மரத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து வைக்கிற மாதிரி. அதுக்கு பிறகு அந்த முடி சாதாரணமாக வளர்ந்து அது மற்ற முடியோடு சேர்ந்து வளர்ந்து வரும்.
இப்போ நிறைய பேருக்கு ஒரு உண்மையில் சொல்லப்போனால் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்கிற விஷயம் நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதை பற்றி பயப்படுறாங்க. இதால் ஏதும் சைட் எஃபெக்ட் ஏதாவது வருமா, அந்த அவங்களுக்கு ஒரு இருக்கிற புதுசாக உருவாகிற ஹேர் வந்து அது பழைய மாதிரி இருக்குமான்ற கணக்கு சந்தேகம் இருக்கும். என்ன அது செய்யக்குள்ள அது தொடர்பான அந்த பிரச்சனைகள் எப்படியான சைட் எஃபெக்ட் அதனால் ஏற்படும், அல்லது அந்த உருவாகிற புதிய முடி இந்த இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
சைடு எஃபெக்ட்னா ஒன்றுமே இல்லை. ஏன்னா எங்களோட முடி எடுத்து எங்களுக்கே நாங்கள் நாட்டுறோம், அதனால எந்த இன்ஃபெக்ஷன் பரவுறதுக்கு சான்ஸ் இல்லை. மற்றது அலர்ஜி ஆகுறதுக்கு சான்ஸும் இல்லை. சைடு எஃபெக்ட்டுங்கிறது எதுவுமே வரதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா எங்களோட ஓன் முடி, இப்போ நாங்கள் செய்கிற பிஆர்பி ஜிஎஃப்சி ட்ரீட்மெண்ட் கூட எங்களோட சொந்த பிளட் எடுத்து செய்கிறனால எந்த அலர்ஜிக்கோ சைடு எஃபெக்ட்ஸ் வர்றது, பக்க விளைவுகள் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
எந்த ஒரு பக்க விளைவுகளுமே அதில்.
மற்றது இது வந்து எடுத்து வைக்கிற முடி வந்து இப்போது நான் சொன்ன மாதிரி ஒரு மரத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து வச்சா அது எப்படி வளர்ந்து வருதோ அதே மாதிரி தான் இங்கே உள்ள முடியை எடுத்து இங்கே வைக்கிறது, அது தானாகவே வளர்ந்து அது மற்ற முடியோட சேர்ந்து வளர்ந்து வரும்.
முடி உதிர்வு இந்த ஒரு ஆரம்ப கட்டங்களில் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. முடி உதிர்வை தடுக்கிறதுக்கான நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. சில பேருக்கு அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது, சில பேருக்கு வந்து அது ஃபெயிலியராக போகுது. அதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த முடி உதிர்வு தடுக்கிறதுக்கு நான் சொன்ன முதல்ல என்ன காரணம், அந்த முடி உதிர்வுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அதை ட்ரீட் பண்ணணும். அதோடு சேர்த்து நாங்கள் பிஆர்பி ஜிஎஃப்சின்னு செய்வோம். இப்போ நீங்கள் எந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே 100க்கு 100% சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏதோ ஒரு 95, 96% தான் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி தான் எந்த ட்ரீட்மெண்ட்ஸ்லேயுமே. பட் கூடுதலான மக்களுக்கு இதில் நல்ல ரிசல்ட்ஸ் வரும்.
இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு இருக்கிற, அதாவது ஒரு இளைஞர்களுக்கு ஏற்படுற பிரச்சனை வந்து முகப்பருக்கள். அவங்களுக்கு முகப்பரு ஏற்படுறதோட அதால் வந்து அவர்களுக்கு முகத்தில் தழும்புகள் ஏற்படுது, ஸ்கார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான முகப்பரு ஏற்படுவதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா? அல்லது முகப்பரு ஏற்பட்ட பிறகு அந்த ஸ்கார்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது தடுக்கிறதுக்கு வழிமுறைகள் இருக்கா?
ரெண்டுக்குமே வழிமுறைகள் இருக்குது. பட் முதல்ல நாங்கள் என்ன செய்வோம்னா முகப்பரு வாரதை குறைக்கணும். அது சின்ன வயசுலேயே முடியுமெண்டா அதை குறைச்சா அந்த வார தழும்புகள் குறையும். பட் சின்ன வயசில் சில நேரத்தில் நம்ம அதை அந்த பிம்பிள்ஸ் பருக்கள் வாரதை நம்ம பெருசாக கணக்கெடுக்க மாட்டோம். விட்டோன்னே அது பெருசாக வந்தோடனே நாங்கள் அதை கையால் போட்டு உடைக்கிற நேரத்தில் ஸ்கார்ஸ் நிறையா தழும்புகள் வரும். பட் அந்த தழும்புகள் வந்த பிறகும் நாங்கள் அதை ட்ரீட் பண்ணலாம். ஸோ முகப்பருக்கள் வாரது முதல்ல முடிஞ்சளவு நிப்பாட்டுற அளவுக்கு நல்லது. வந்தாலும் அது பிறகு வர தழும்புகளை நாங்கள் ட்ரீட் பண்ணலாம்.
அதற்கான சிகிச்சை முறைகள் ஏதாவது இப்போ இருக்கிற காஸ்மெட்டிக் ட்ரீட்மெண்ட்ஸில் ஏதாவது இருக்கா சார்? முகப்பருக்களை தடுப்பது
முகப்பருக்களை தடுக்கிறதுக்கு கெமிக்கல் பீல்ஸ் என்று இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் அந்த ஒவ்வொரு ஃபேஸ் வாஷ் க்ரீம்ஸ் அதுகள் கொடுப்போம். அதுகளை பாவிக்கிற நேரத்தில் முகப்பருக்கள் வாரது நல்லாவே குறைஞ்சிரும். தழும்புகள் வாரதை ட்ரீட் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் தலையில் யூஸ் பண்ண அதே பிஆர்பியை நாங்கள் ஃபேஸ்லையும் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த பிஆர்பியால் வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் நாங்கள் பிஆர்பி எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த பிஆர்பி யூஸ் பண்ணோம். அது இல்லாமல் எங்கள்கிட்ட லேசர் ஃப்ராக்ஷனல் CO2 லேசர்னு ஒன்று இருக்குது. அந்த லேசராலையும் நாங்கள் செய்வோம். இன்னொரு மிஷின் இருக்குது, மைக்ரோ நீட்லிங் ரேடியோ ஃப்ரீக்வன்சின்னு. அந்த மிஷினாலேயும் நாங்கள் அந்த தழும்புகளை குறைக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட் செய்வோம்.
இந்த முகத்தில் இருக்கிற தழும்புகள் உருவாயினா பிறகு இப்போ நாங்கள் அதை குறைக்கிறதுக்கு நாங்கள் லேசர் ட்ரீட்மெண்ட் மாதிரி ட்ரீட்மெண்ட்டை எடுக்கிறோம். இப்போ இந்த லேசர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதால சின்ன ஒரு பயம் இருக்கும் நிறைய பேருக்கு வந்து இந்த லேசரால் வந்து ஸ்கின் கேன்சர் நிறைய பிரச்சனை ஏற்படலாம். தொடர்பான சைட் எஃபெக்ட் எதுவும் இருக்கா, அல்லது அதை நாங்கள் குறைச்சி கொள்ளலாமா?
வழக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா லேசர் இதில் இந்த தழும்புகளுக்கான யூஸ் பண்ணுற லேசரோட பேர் வந்து ஃப்ராக்ஷனல் கார்பன் டை ஆக்சைடு லேசர்ன்னு சொல்கிறது. நான் எப்லேட்டிவ் அப்படின்னா நாங்கள் வந்து ரொம்ப டீப்பாக போக மாட்டோம். இதனால் எந்த கேன்சர் புற்றுநோய் அதுகள் வாரத்துக்கு சான்ஸ் இல்லை. பட் இந்த லேசருன்னு வார நேரத்தில் அதில் சில சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம். என்னென்னா மெயினாக பார்த்தீங்கன்னா நாங்கள் லேசர் செய்கிறதுக்கு முதல்ல நாங்கள் வந்து பேஷண்ட்டை கேட்போம், நீங்கள் அந்த வெள்ளையாகிறதுக்கான க்ரீம்ஸ், அந்த ப்ளீச் க்ரீம்ஸ் அதுகள் எதுவும் யூஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லாட்டி நீங்கள் முகத்துக்கு அந்த அடிக்கடி ஃபேஷியல் ப்ளீச் ஃபேஷியல் எதுவும் பண்ணுவீங்களா? ஏன்னா அதுகள் செய்கிற நேரத்தில்
அவங்களுடைய சருமம் வந்து மிகவும் மென்மையாக மாறி இருக்கும்.
அந்த மென்மையாக மாறுற நேரத்தில் நாங்கள் லேசரை செய்கிற நேரத்தில் அந்த இடத்துல கொஞ்சம் டார்க் ஆகும், உள்ளதை விட இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் அதெல்லாம் கேட்டு அதெல்லாம் இல்லைன்னா மட்டும்தான் லேசர் செய்வோம். பட் லேசர் செய்கிற நேரத்துலையுமே நாங்கள் அந்த லேசரை வந்து ஸ்டார்ட் பண்ண நேரத்துலேயே ரொம்ப எனர்ஜியை வச்சு செய்ய மாட்டோம். ஏன்னா இப்போ நீங்கள் வழக்கமாக நீங்கள் ஒரு ஜிம்முக்கு போனீங்கன்னா கூட ஜிம்மில் என்ன செய்வாங்க, ஆரம்ப மட்டத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் தான் கூட்டுவாங்க.
ஆரம்ப மட்டத்திலிருந்து
அதே மாதிரி லேசரோ எந்த ட்ரீட்மெண்ட்டுமே ஆரம்ப கட்டத்தையும் நாங்கள் ஹை எனர்ஜி இல்லாட்டி ஆகக்கூடின இதை வச்சு செஞ்சோம்னா ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் அதை குறைஞ்ச மட்டத்துலேருந்து கூட்டி கொண்டு போவோம். மற்றது லேசர் செஞ்சது பிறகு ஒரு சில நாங்கள் சொல்கிற ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. என்னென்னா வெயிலுக்கு பெருசாக போகக்கூடாது, மொதல் 5 நாளைக்கு வெயிலுக்கு போகக்கூடாது. மற்றது முகத்தில் அந்த ஃபேஸ் வாஷ் எதுவும் யூஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப மைல்டான ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணணும். மற்றது அந்த நாங்கள் இன்னொரு 2 க்ரீம்ஸ் அதுகள் கொடுப்போம். ஸோ அதெல்லாம் நான் கட்டாயமாக யூஸ் பண்ணுற நேரத்தில் அந்த சைடு எஃபெக்ட்ஸ் வரதை குறைக்கலாம். பட் சைடு எஃபெக்ட்ஸ் வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், வாரத்துக்கு சான்ஸ் இருக்குது. பட் வந்தாலும் அதை நாங்கள் ட்ரீட் பண்ணிடலாம்.
இப்போ கூடுதலாக பெண்கள் ஹேர் ரிமூவல்னு சொல்லுவாங்க, இந்த ஹேண்டில் சரி லெக்கில் அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் முறைகள் எப்படி சார்?
லேசர் ஹேர் ரிமூவல்னு சொல்கிறதோட நாங்கள் ரிடக்ஷன்னு தான் சொல்லுவோம். அதிலே நிறைய மிஷின்ஸ் இருக்குது. இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக உள்ளது வந்து triple wave length laser hair removal. அந்த ட்ரிபிள் வேவ் லென்த் என்னென்னா எங்களோட ஒவ்வொரு எங்களோட ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலரில் ஒவ்வொருத்தங்க இருக்காங்க, டார்க்காக இருக்காங்க, ஃபேராக இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு லேசர் தான் யூஸ் ஆகும். இப்போ அந்த ஒரே மிஷினில் 3 விதமான லேசர் இருக்குது. அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட அந்த ஸ்கின் கலரை பொறுத்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ணும். ஸோ அந்த லேசரில் நாங்கள் என்ன செய்வோம்னா எங்களோட அந்த முடி அந்த ஹேர் ஃபாலிக்கல் இருக்குது தானே, இந்த ஹேர் ஃபாலிக்கலுக்கு நாங்கள் அதுக்கு மேலே வச்சு அந்த லேசரை கொடுக்குற நேரத்தில் அந்த ஹேர் ஃபாலிக்கல் வந்து அந்த லேசர் அந்த அந்த எனர்ஜியை அப்சார்ப் பண்ணும். அதை உறிஞ்சு எடுக்கிற நேரத்தில் அந்த அந்த ஹேர் ஃபாலிக்கல் வந்து டேமேஜ் ஆகும். அந்த டேமேஜ் ஆகிட்டு வர நேரத்தில் அந்த திக்காக இருக்க அந்த அந்த தடிப்பமாக இருக்க முடி வந்து வர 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 சின்னதாகி அப்படியே இல்லாமல் போயிடும். ஆனால் இந்த லேசர் ஹேர் ரிடக்ஷனுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற லேசர் வந்து வேறு. நான் சொன்ன முகத்தில் உள்ள தழும்புகளுக்கு வந்து ஃப்ராக்ஷனல் CO2 use பண்ணுன்னு சொல்லி. ஸோ அந்த லேசர் ஹேருக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து triple wave length diode laser hair ரிமூவல்ன்றது. So இது செய்கிற நேரத்துலையும் அந்த நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி அந்த கேன்சரோ புற்றுநோய் வாரத்துக்கான சான்ஸ் எதுவுமே இல்லை. என்னென்னா நாங்கள் வந்து எங்களோட அந்த ஸ்கின்னில் மேலாவில் தான் நாங்கள் செய்கிறோம், அதுக்கு கீழே அந்த லேசர் போகாது.
இது ஒரு நிரந்தரமான ஒரு ஹேர் ரிமூவலாக இருக்கும்.
இது நிரந்தரமான ஹேர் ரிமூவல்.
சில பேர் வந்து தற்காலிகமாகவும் ஹேர் ரிமூவல் பண்ணுறாங்க தானே சார்?
தற்காலிகமாக செய்கிறது அது வந்து வேக்சிங், மற்றது அந்த ட்ரிம்மிங், அது இது உள்ளுக்கு வராது.
வேக்சின் அது காஸ்மெட்டிக் ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே அடங்குது.
அது வந்து பியூட்டிஷியன், பியூட்டி பார்லர் சைடில் போகும். இது வந்து நாங்கள் டாக்டர்ஸ் வச்சு தான் நாங்கள் செய்வோம். டாக்டர்ஸ் தான் அந்த லேசரை யூஸ் பண்ணுவாங்க. இது வழக்கமாக நாங்கள் ஒரு 3-4 கிழமைக்கு ஒரு தடவை ஒரு ட்ரீட்மெண்ட் செய்யணும். அந்த மாதிரி ஒரு 4-5 ட்ரீட்மெண்ட் செய்கிற நேரத்தில் அறவே அந்த முடி திரும்ப வளராமல் போயிடும்.
முடியை நாங்கள் நிரந்தரமாக நீக்கக்குள்ள அந்த இடத்துல இருக்கிற அந்த ஸ்கின்னுக்கோ அல்லது அந்த உள்ளுக்க இருக்கிற கலங்களுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது.
அதுகளுக்கு வராது. என்னென்னா அந்த லேசர் ஹேர் ரிமூவல் வந்து எங்களோட முடியில் உள்ள அந்த மெலனின் என்ற பிக்மெண்ட், எங்களோட முடி வந்து ப்ரௌனாவோ பிளாக்காக இருக்க அது காரணம் வந்து மெலனின் என்ற பிக்மெண்ட். ஸோ லேசரை நாங்கள் வைக்கிற நேரத்தில் அந்த லேசர் வந்து மெலனின் இருக்க இடத்துக்கு மட்டும்தான் படும். மற்ற ஸ்கின்ல உள்ள மற்ற இடங்களில் மெலனின் இல்லாத இடத்துக்கு அந்த லேசர் படாது. ஸோ அந்த மெலனின் இருக்க இடத்துக்கு பட்டோன்னு தான் அப்சார்ப் ஆகி அந்த ஹேர் ஃபாலிக்கல் டேமேஜ் ஆகி அதுக்கு மேலே வளராமல் போகும்.
இப்போ சொல்லுவாங்க மெலனின் வந்து ஒரு ஸ்கின் ப்ரொடெக்டராக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மெலனின் வந்து அழிக்கப்படுறதாலேயோ இல்லாமக்கப்படுறதாலேயோ ஏதாவது ஸ்கின்னுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்?
இந்த மெலனின் வந்து அந்த முடியில் உள்ள மெலனின் மட்டும்தான் நாங்கள் அழிக்கிறோம். அந்த ஸ்கின்னில் உள்ள தோலில் உள்ள மெலனினுக்கும் எதுவுமே ஆகாது.
அதே மாதிரி இந்த தழும்புகள் சில பேருக்கு வந்து உடம்புல இருக்கிற நிரந்தரமான தழும்புகள் வந்து காணப்படும். இப்போ அந்த மாதிரியான தழும்புகளை நீக்கிறதுக்கான சிகிச்சை முறைகள் இதுக்குள்ள காணப்படுதா?
காஸ்மெட்டிக் மெடிசன் பார்த்தீங்கன்னா தழும்புகள் நீக்கிறதுக்கு வந்து நான் அந்த முகத்தில் உள்ள தழும்புகள் நீக்கிறது அந்த இருக்க அந்த ஃப்ராக்ஷனல் CO2 machine, அந்த மைக்ரோ நீட்லிங் ரேடியோ ஃப்ரீக்வன்சி இல்லாட்டி PRP, இதுகள் தான் நாங்கள் செய்வோம். இதுகளை செய்கிற நேரத்தில் தழும்புகள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அறவே இல்லாமல் போகும். பெரிய அதை விட ரொம்ப பெரிய தழும்பு இல்லாட்டி ரொம்ப டீப்பான தழும்புகள் இருந்துச்சுன்னா அது பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு போக வேண்டி வரும். பிளாஸ்டிக் சர்ஜரி என்ன செய்வாங்கன்னா அந்த தழும்பை அப்படியே வெட்டி எடுத்துட்டு அது சைடில் உள்ள அந்த 2 தோலையும் சேர்த்து வச்சு தச்சு விடுவாங்க. அப்போ சின்ன அந்த நாங்கள் தைக்கிற நேரத்தில் பெரிய தழும்பாக வராமல் சின்ன தழும்பாக இருக்கும்.
தழும்பின் இந்த அளவை நாங்கள் குறைச்சி கொள்ளலாம் பெரிய தழும்பாக இருந்தால். அதே ஒரு சிறிய தழும்பாக இருந்தால் நாங்கள் முகத்தில் யூஸ் பண்ண ட்ரீட்மெண்ட் மூலமாகவே நாங்கள் குறைச்சி கொள்ளலாம்.
அதே ட்ரீட்மெண்ட் மூலமாக நாங்கள் அதை இல்லாமல் ஆக்கிடலாம்.
என்னென்னு சொன்னால் நிறைய பேருக்கு முகத்தில் கூட பெரிய தழும்புகள் ஏதாவது காயங்கள் விபத்துகள் மூலமாக ஏற்பட்டுக்கலாம். அதை நீக்கிறதுக்கான பிரச்சனையாகவும் இருந்து கொண்டிருக்கு.
எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த கத்தியில் வெட்டுப்பட்ட காயங்கள் முகத்தில் கையிலலாம் தீக்காயங்கள் அந்த மாதிரி இது இந்த பேஷண்ட் வந்து அந்த கத்தியில் வெட்டுப்பட்ட காயங்கள் தான்.
தீக்காயங்களும் ஏற்பட்டு
அவங்க ஒரு 2 வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. அவங்களுக்கு இருந்ததை விட 100% அந்த டைமில் இருந்துச்சுன்னா இப்போ ஒரு 30% தான் அவங்களுக்கு இருக்குது. அந்த இருந்த தழும்புகள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு டைம் எடுக்கும், ஓரளவுக்கு காலம் எடுக்கும். பட் அந்த தழும்புகளை நாங்கள் அப்படியே இல்லாமல்.
ஒரு சிறிய தழும்பாக இருந்தால் ஒரு எவ்வளவு காலத்துக்கு அந்த லேசர் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கு?
முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தழும்புகள் வந்து ஒரு 8 மாதமோ 9 மாதம், மாதத்துக்கு ஒரு தடவை ட்ரீட்மெண்ட் எடுத்து 8-9 மாதத்தில் இல்லாமல் ஆக்கிடலாம். அந்த உடம்புல உள்ள தழும்புகள் வந்து சில நேரத்தில் கூட டைம் எடுக்கலாம். ஏன்னா முகத்தில் நாங்கள் ட்ரீட்மெண்ட் செய்கிறப்ப அதோட ரிகவரி ரேட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். பட் கை காலில் பார்த்தீங்கன்னா தழும்புகள் வந்தாலும் டைம் எடுக்கும் மாறுறது. முகத்தில் பார்த்தீங்கன்னா பிம்பிள் உடைச்சாலும் அந்த காயம் டக்குன்னு மாறும், அந்த தழும்புகள் மாறுறது டக்குன்னு மாறும். பட் உடம்புல கொஞ்சம் டைம் எடுக்கும்.
குறிப்பாக ஒவ்வொரு லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கும் இடையில நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியை நாங்கள் ஸ்கின்னுக்கு கொடுப்போம்.
கட்டாயம் 3 கிழமை இல்லாட்டி 4 கிழமை கொடுக்கணும். குறைஞ்சது 3 கிழமை, கூட்டினது 4 கிழமை.
தொடர்ச்சியாக கொடுக்கும்போது சார் எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஸ்கின்னில் ஏற்படுது?
வழக்கமாக பெரிய அளவுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஏதோ அந்த இடத்துல கொஞ்சம் டார்க் ஆகலாம். பட் அந்த டார்க் ஆனாலும் அதை ட்ரீட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அதை விட பெருசாக வேறு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது.
இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இன்னொரு பிரச்சனையாக காணப்படுறது முகச்சுருக்கங்கள். நிறைய பேர் வந்து இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த முகச்சுருக்கங்களை நீக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட் அதில் நிறைய எடுக்கிறாங்க. அதில் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் வகைகள் இருக்குது?
முக சுருக்கம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வழக்கமாக அதை சைன்ஸ் ஆஃப் ஏஜிங்னு சொல்லுவோம். அப்படின்னா வயசு போகிற நேரத்தில் தான் முக சுருக்கங்கள் ஏற்படுது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எங்களுக்கு சுருக்கங்கள் ஏற்படுது. இல்லாட்டி சிரிக்கிற நேரத்தில் இந்த இடத்துல வரும் லைன்ஸ், இல்லாட்டி நாங்கள் கோவப்பட்டு பார்க்குற நேரத்தில் இந்த இடத்துல லைன்ஸ் வரும். இது தான் ஸ்டார்டிங். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கடியில் ஒரு என்ன கருவளையம் மாதிரி வரும். என்னென்னா நாங்கள் வந்து வயசுக்கு போகிற நேரத்தில் இந்த இடத்துல உள்ள அந்த ஃபேட் பேட் குறைய குறைய அந்த இடத்துல கருவளையம் மாதிரி வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்மைல் லைன் இல்லாட்டி நேசோலேபியல் ஃபில்லர் லைனுன்னு சொல்லுவோம். இந்த லைனும் நாங்கள் வயசுக்கு போக போக இந்த லைனும் அப்படியே கூடுதலாக என்ன சொல்கிறது டீப்பாக அப்படியே வந்து கொண்டு இருக்கும். அது இல்லாமல் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்களுக்கு வந்து இந்த இடத்துல அப்படியே முன்னுக்கு இறங்குன மாதிரி வரும், கீழே அப்படியே இறங்குன மாதிரி வரும். இது தான் மெயினான முக சுருக்கங்கள். இது வந்து மெயின் காரணம் வந்து வயசு போகிறது. ஸோ இதுகளை நாங்கள் வந்து ரொம்ப வயசு போக விடாமல் ஒரு வழக்கமாக பார்த்தீங்கன்னா 35 வயசுலேருந்தே நாங்கள் இதுக்கு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் என்றால் அந்த முகத்தில் இளமையை நாங்கள் மெயின்டைன் பண்ணலாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வயசு கொஞ்சம் அதிகமான பிறகு இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்தால் அது சரியான தீர்வாக வருமா?
சரியான தீர்வாக இருக்கும். பட் அந்த வயசு குறைஞ்ச வயசுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டா எங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது லேசு. அப்படி இல்லாமல் ரொம்ப வயசு போனதுக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ண வேண்டும்னா சில நேரத்தில் நாங்கள் சர்ஜரிக்கு போக வேண்டி, அந்த ஃபேஸ் லிஃப்ட் சர்ஜரின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுக்கு போக வேண்டி இருக்கலாம். ஸோ அதனால் ரொம்ப வயசு போக விட்டு ரொம்ப முகச்சுருக்கங்கள் வரத்துக்கு முதல்ல இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறது நல்லது. ஸோ ட்ரீட்மெண்ட்ஸ் என்று பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வர சுருக்கங்கள், இங்கே வர சுருக்கங்கள், இங்கே வர சுருக்கங்களுக்கு நாங்கள் போட்டாக்ஸ் என்ற ஒரு மருந்தை நாங்கள் இன்ஜெக்ட் பண்ணுவோம். இந்த இடத்துல வர சுருக்கங்கள் ஏன் வருதுன்னா எங்களோட அது ஒரு மசில், அந்த மசில் வந்து ரொம்ப டைட்டாக நாங்கள் இப்போ இத்தனை வருஷ காலமாக பேசுகிற நேரத்தில் சிரிக்கிற நேரத்தில் இந்த மசில் மூவ் ஆகும். மூவ் ஆகிற நேரத்தில் ரொம்ப டைட்டாக இருக்கும். டைட்டாக இருக்கிற நேரத்தில் நடுவில் உள்ள இந்த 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 லைன்ஸ் தான் எங்களுக்கு வெளியில் சுருக்கம் மாதிரி தெரியும். அப்போ அந்த போட்டாக்ஸுங்கிற மருந்து நாங்கள் அந்த நடுவில் உள்ள லைன்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் இன்ஜெக்ட் பண்ண வேண்டாம், அந்த மசில் வந்து லூஸ் ஆகிடும். அப்போ அந்த சுருக்கங்கள் நீங்கள் பேசினாலோ சிரித்தாலோ இல்லாட்டி தலையை தூக்கி பார்த்தாலோ அந்த சுருக்கங்கள் வராது. இதுதான் இந்த இடத்துக்கு நாங்கள் செய்கிற ட்ரீட்மெண்ட் போட்டாக்ஸ்ன்றது.
அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்கு அடியில் உள்ள அந்த கருவளையம், இந்த குழி மாதிரி இறங்கி இருக்குது, இந்த நேசோலேபியல் லைன் இல்லாட்டி ஸ்மைல் லைன் என்ற இந்த குழி, இதுகளுக்கு நாங்கள் வந்து ஃபில்லர் ஒன்று பாவிப்போம். ஃபில்லர் ஒரு ஜெலி மாதிரி. இப்போ வழக்கமாக ஒரு நிலத்தில் ஓட்டை இருந்துச்சுன்னா அதில் நாங்கள் வந்து சிமெண்ட்டோ கான்க்ரீட் போட்டு நிரப்போம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல உள்ள குழிக்கு நாங்கள் வந்து ஃபில்லர்ன்றதை போட்டு நிரப்போம். இப்போ அந்த ஃபில்லர்ன்ற ஒரு ஜெலி மாதிரி, அந்த ஜெலியை இந்த குழிகள் உள்ளுக்கு போயிட்டு நாங்கள் நிரப்போம். நிரப்புகிற நேரத்தில் அந்த கண்ணுக்கடியில் உள்ள அந்த குழி இல்லாமல் போனால் கருவளையம் இல்லாமல் போகும். இல்லாட்டி இந்த ஸ்மைல் லைன் என்ற இந்த லைன் குறையும். அதே மாதிரி அந்த ஃபில்லர் நாங்கள் யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு எங்களோட இந்த இடங்கள் உள்ளுக்கு போயிருந்துச்சுண்டா, இந்த சீக்ஸ் உள்ளுக்கு போயிருந்தா நாங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி அதே ஃபில்லரில் நாங்கள் எங்களோட லிப்ஸுன்ற சைஸை மாற்றலாம். லிப்ஸை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கணுமேண்டா செய்யலாம். மூக்கை இன்னும் நேராக்கணுமேண்டா அந்த ஃபில்லரை யூஸ் பண்ணி செய்யலாம். இதுதான் அந்த ஃபில்லர் என்ற இதோட மெயின் இது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன முகம் வந்து அப்படியே முன்னுக்கு வாரது, அப்படின்னா தொங்கி விழுகிற மாதிரி வார.
மசில்ஸ் கீழே.
மசில்ஸை விட மெயினாக இது வந்து இந்த ஃபேட் பேடுன்றதும் இந்த ஸ்கின்னும் தான் தொங்கி விழுகும். அது வயசுக்கு போக போக இன்னும் கூடும். இதுகளுக்கு நாங்கள் வந்து ரெண்டு முறையான ட்ரீட்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம். எங்களோட காஸ்மெட்டிக் மெடிசின் இதில் நான் சொன்ன மாதிரி குறைஞ்ச வயசுலேயே செஞ்சால் இதுகள் செய்யலாம். ரெண்டு ட்ரீட்மெண்ட், ஒன்று வந்து த்ரெட் லிஃப்டிங், இன்னொன்று வந்து ஹைஃபுன்றது. த்ரெட் லிஃப்டிங்ன்றது வந்து இப்போ நாங்கள் அந்த தொங்கி விழுகிற அந்த ஸ்கின்னையும் அந்த ஃபேட்டையும் சேர்த்து உள்ளுக்கு ஒரு த்ரெட்டை போட்டு நாங்கள் இழுப்போம். அது அந்த ஸ்கின் உள்ளுக்கு போட்டு அதை இழுப்போம். இது ஆப்ரேஷன், இது சர்ஜரி மாதிரி இல்லை. நாங்கள் இங்கே எங்களோட கிளினிக்கில் தான் நாங்கள் செய்கிறோம். எங்களோட கிளினிக்கில் ஒரு அரை மணித்தியாலம் 45 நிமிஷம் ஆகிற ஒரு சின்ன ஒரு ப்ரொசீஜர் தான். பெருசாக வலி ஒன்றுமே இருக்காது. நாங்கள் அந்த த்ரெட்டை போட்டு இங்கேயால் ஃபேஸ் எப்படி லிஃப்ட் பண்ணுவோம், அதான் த்ரெட் லிஃப்டிங். அப்போ அந்த தொங்கி இருக்க அந்த அந்த ஸ்கின் அந்த ஃபேட்டெல்லாம் மேலே லிஃப்ட் ஆகும். இன்னொரு வகையான ட்ரீட்மெண்ட் அதிலே இருக்குது, ஹைஃபூ ஹண்ட்ரட்னு சொல்லி. ஹைஃபூவில் வந்து நாங்கள் ஒரு மெஷினை வச்சு அந்த மெஷினால் கொஞ்சம் அல்ட்ராசவுண்ட் ஷாட்ஸ் கொடுக்குற நேரத்தில் இந்த ஸ்கின் லிஃப்ட் ஆகும். ஸோ இதுகளை செய்கிற நேரத்தில் இப்போ நான் சொன்ன மாதிரி எங்களோட இளமையை மெயின்டைன் பண்ணலாம். இல்லை என்னென்னா எங்களோட சுருக்கங்கள், இந்த முகம் தொங்கி விழுகிறது, இதுகள்னால தான் எங்களோட வயசு எங்களை பார்க்குற நேரத்தில் வயசு கூடின மாதிரி தெரியும் வழக்கமாக. ஸோ இதுகளை நாங்கள் ட்ரீட் பண்ண நேரத்தில் எங்களுக்கு அந்த இளமையை மெயின்டைன் பண்ணி கொண்டு வரோம்.
சில பேருக்கு பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஸ்கின்னில் இந்த சருமம் வந்து சில பேருக்கு கொஞ்சம் ஒயிலி தன்மையாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கடுமையான ஒரு வறட்சியாக இருக்கும். அதால் வந்து அவர்களுக்கு நிறைய ஸ்கின் பிரச்சனை வரும். அந்த ஒரு வளமையான ஒரு சருமத்தை விட ஒரு மாதிரி காணப்படும். அதற்கான காரணம் என்ன?
ஒவ்வொருத்தவங்களோட பாடி வந்து ஒவ்வொரு மாதிரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேரோட முகத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் மட்டும் ஆயிலியாக இருக்கும், அந்த எண்ணெய் தன்மையாக இருக்கும், மற்ற இடங்கள் வந்து ட்ரையாக இருக்கும். ஸோ அது வந்து அவங்க பிறப்புலேருந்தே அந்த மாதிரி தான். ஸோ கை காலும் அந்த மாதிரி தான். ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கும், தோல் சருமம் நல்லா இருக்கும், வறட்சியாக இருக்காது, நல்ல நார்மல் இதாக இருக்கும். சில பேருக்கு ரொம்ப வறட்சியாகி தோல் உறிஞ்சி போய் அந்த மாதிரி அந்த என்ன சொல்கிறது, ரொம்ப ட்ரையாக இருக்கும். சில பேருக்கு ஆயிலியாக நல்லா ரொம்ப ஆயிலியாக இருக்கும். ஸோ இதுகள் நாங்கள் அதை வந்து ஒன்றுமே நிப்பாட்ட இயலாது. அது ட்ரையாக இருக்கிறத நாங்கள் நிப்பாட்ட இயலாது, ஆயிலியாக இருக்கிறத நாங்கள் நிப்பாட்ட இயலாது. பட் அதுக்கான ட்ரீட்மெண்ட் செய்கிற நேரத்தில் ட்ரையாக இருக்க ஸ்கின் வந்து நார்மலாகும், ஆயிலியாக இருக்க ஸ்கின் வந்து குறையும். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரையான ஸ்கின் தான் காணப்படும். அதை நான் சொன்ன மாதிரி தண்ணி நிறையா குடிக்கணும். மற்றது எங்களோட ட்ரை ஸ்கின் இருந்துச்சுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். டைமண்ட் டெர்மபிரேஷன் இல்லாட்டி மைக்ரோ டெர்மபிரேஷன் என்று சொல்லுவோம். அதில் நாங்கள் என்ன செய்யணும்னா ஒரு மெஷின் இருக்குது. அந்த மெஷினில் எங்களோட வறட்சியான தோலை நாங்கள் முதல்ல அந்த மெஷினால் கழட்டி எடுப்போம். அது வலியெல்லாம் ஒன்றுமே இருக்காது. அந்த மேலே உள்ள அந்த டெட் ஸ்கின் லேயரை மட்டும் நாங்கள் ஃபஸ்ட்டாக கழட்டி எடுப்போம். அதை கழட்டி எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் ஒரு கெமிக்கல் பீல் ஒன்று இருக்குது. அந்த கெமிக்கல் பீலை நாங்கள் அந்த கைக்கோ காலுக்கோ போடுற நேரத்தில் அந்த வறட்சியான அந்த டைமண்ட் டெர்மபிரேஷன் செஞ்சுட்டு அந்த கெமிக்கல் பீல் போடுற நேரத்தில் அந்த வறட்சி தன்மை குறைஞ்சி நார்மல் ஸ்கின்னுக்கு வரும். அதுக்கு பிறகு அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சில லோஷன்ஸ், பாடி லோஷன்ஸ் யூஸ் பண்ண வேண்டி வரும். அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்தால் அந்த வறட்சி தன்மை திரும்ப வராது.
அந்த நேரத்தில் டாக்டர், இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இந்த அழகு மேம்படுத்துறதுக்கு நாங்கள் எங்களால் சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு உங்களால் சொல்லக்கூடிய ஒரு பரிந்துரைகள் என்னவா இருக்கும் மக்களுக்கு?
வழக்கமாக நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட மக்கள் வந்து சன்க்ரீம்ன்றது யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த வெயில், இவ்வளோ வெயில் இருக்க நேரத்துலையும் வெயிலுக்கு போன சன்க்ரீம்ன்றது யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ பேசிக் முதலாவது நாங்கள் வெயிலுக்கு வெளியில் போன நேரத்தில் சன்க்ரீம் கட்டாயம் பாவிக்கணும். நாங்கள் சொல்லுவோம் சில நேரத்தில் வீட்டில் இருக்க நேரத்துலையும் பெருசாக உள்ளுக்கு வெயில் படுதுண்டா சன்க்ரீம் பாவிக்கணும். ஏன்னா சன்க்ரீம் யூஸ் பண்ணனால எங்களோட தோல் நல்லா இருக்கும். தோலில் வர அந்த பிக்மெண்டேஷன், அந்த கருப்பாக பிக்மெண்டேஷன் வர்றது குறையும். ஸோ மெயினாக அது முதலாவது அது செய்யணும். மற்றது தண்ணி நிறையா குடிக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 2.5 லிட்டர் தண்ணியாச்சும் குடிக்கணும் எங்களோட தோலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. மற்றது இந்த ஹெல்மெட் அது கேப் அது இதுகள் கூட போடக்கூடாது, அந்த முடி உதிர்வை குறைக்கிறதுக்கு. மற்றது சாதாரணமாக ஒரு ஃபேஸ் வாஷ், ஒரு டே க்ரீம், நைட் க்ரீம் இதுகெல்லாம் கட்டாயம் யூஸ் பண்ணணும். நாங்கள் யூஸ் பண்ணாட்டி எங்களோட பாடியை, எங்களோட ஃபேஸை அழகாக மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம்.
இன்று நாங்கள் எங்களோட சருமத்தின் அழகுபடுத்தல், பராமரித்தல், அதாவது முடி உதிர்வு சம்பந்தமான பிரச்சனை, முகப்பருக்கள் தொடர்பான பிரச்சனை மற்றும் தழும்புகள், நிறைய பிரச்சனையை பற்றி நாங்கள் காய்ச்சிருந்தோம் டாக்டர். நிறைய சந்தேகங்களை எங்களோட தீர்த்து வச்சிருந்தார். அதற்காக இவ்வளவு நேரம் எங்களோட பொறுமையாக இருந்து பல தகவல்கள் எங்களோட பகிர்ந்து கொண்ட ஒப்பனை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரேம் அவர்களுக்கு எங்களது ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று நிறைய பயனுள்ள தகவல்களை பற்றி டாக்டரோட கலந்துரையாடி இருந்தோம். அது எல்லாருக்கும் ஒரு பயனாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மற்றும் இன்றைய சுகவாழ்வு நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஒளிப்பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை ஒழுங்கமைப்பு செய்து தந்த the One Rehab and Health Care நிறுவனத்தின் கிளை நிறுவனமாகிய எலிகன்ஸ் அஸ்தட்டிக் கிளினிக் சிகிச்சை நிலையத்துக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு சுகவாழ்வு நிகழ்ச்சியில் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.